குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவாய. இப்போது நாம் பார்க்க இருப்பது ஜாதகம் இல்லாதவர்கள் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். வாங்க பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் விருத்தாச்சலத்தில் பழமலைநாதர், அதாவது பழமலைநாதர் இந்த கோவிலில் உள்ள ஆழத்து விநாயகரை வேண்டி வணங்கினால் தோஷங்கள் நீங்கும். கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாச்சலத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது விருத்தகிரீஸ்வரர் என்ற பழமலைநாதர். இந்த கோவில் பழமலைநாதர் கோவிலில் வெளிப்பிரகாரத்தில் ஆழத்து விநாயகர் எனப்படும் பாதாள விநாயகர் சன்னதி கிழக்கு நோக்கி சுமார் 18 அடி பள்ளமான இடத்தில் அமைந்து உள்ளது. விநாயகர் தரைமட்டத்திலிருந்து கீழே பள்ளத்தில் இருப்பதால் ஆழத்து விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். விநாயகரின் 6 படை வீடுகளில் இந்த விநாயகர் 2வது இடத்தை பெற்றுள்ளார். ஆழத்து விநாயகர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். பிரம்மாவுக்கு அறிவு புகுத்தியவர். பிரம்மா விருத்தாச்சலத்தில் மலையை உருவாக்க எண்ணினார். அங்கு சிவபெருமான் ஆதிமலையாக காட்சியளித்தார். ஆகையால் பிரம்மா சிவனே மலையாக இருக்கிறார் என்று சென்று விட்டார். இத்தலம் 5 சிறப்புகளை கொண்டது. இங்கு திருச்சுற்றுகள், கோபுரங்கள், கொடிமரங்கள், நந்திகள், தீர்த்தங்கள், மூர்த்திகள், லிங்கங்கள், தேர்கள், திருக்கோவில் உள் மண்டபங்கள், விநாயகர்கள் என்று எல்லாமே ஐந்தைந்து மயம்தான் இங்கே. இவ்வாறு மனம் என்னும் பூமியை தோண்டி ஆழமாக சென்று உற்று நோக்கின் அதையே இயக்கும் சக்தியாக பிள்ளையார் என்ற பரமாத்ம வஸ்துவை கண்டறியலாம். இதன் நிரூபணமாகவே இங்கு பூமியிலிருந்து 18 அடி ஆழத்தில் பிள்ளையார் அருள்கிறார். ஆழ் அகத்து விநாயகர் என்பதே ஆழத்து விநாயகர் என்று மருவி வழங்கப்படுகிறது. 16 படிக்கட்டுகள் இறங்கியே இவரை தரிசனம் செய்ய முடியும். தனியாக கொடிமரம் இவருக்கு அமைக்கப்பட்டு உள்ளது. ஆழத்து விநாயகர் திருமண தடை நீக்குகிறார், குழந்தை பாக்கியம் தருகின்றார், சிறந்த கல்வி வழங்குகின்றார், 21 பிறவிகளில் ஏற்பட்ட தோஷங்களை நீக்குகிறார். ஜாதகம் இல்லாதவர்கள் இங்கு வந்து இவரை வேண்டி வணங்கினால் எல்லா தோஷங்களும் நீங்க பெறுகின்றனர். சங்கடகர சதுர்த்தி அன்று இவரை வேண்டி வணங்கினால் எல்லா தோஷங்களும் விலகுகின்றன, சங்கடங்களும் நீங்குகின்றன. உலகின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து 108, 27 என்ற எண்ணிக்கையில் சிதறு தேங்காய் உடைத்து நேர்த்தி கடன் செலுத்துகின்றார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளத்துடன். நன்றி.